Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஃபீல்டு தான். தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே லேண்டுக்குள்ளே இறங்கிக்கலாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து தோப்பு தான் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ப்ளைன் லேண்டு, சூப்பரான லேண்டுன்னு சொல்ல செம்மண் பூமிங்க. உங்களுக்கு அதே மாதிரி அக்கம் பக்கத்துலாம் குடியிருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாலைகள் நிறையா இருக்கிறதுனால நீங்கள் ஒரு வீடே கட்டி குடி வர மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு அருமையான இடம்னு சொல்லலாங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் தார் ரோடு ஃபேஸுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 800 அடி தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. ரெண்டாவது வந்து பண்ணை கிணறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த லேண்டு பண்ணை கிணறு அப்படிங்கிற வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு வெட்டினரி காலேஜு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த ஏரியாவில் ரொம்பவே பக்கத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வேணாலும் பிரித்து வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த லேண்டை வீடியோ பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா மழை வருதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மாதமாக வந்து மழை இல்லைன்னு சொல்கிற காலத்தில் உங்களுக்கு வீடியோலேயே கவர் ஆகும்போது தெரியுது பார்த்தீங்களா, நல்லா வந்து மழையும் வந்து பெஞ்சிட்ருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா உடனடியாக வந்துட்டு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீட்டாக ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.